நாவலர் எழுந்தார் தொடர்ச்சி. கைவேல், எரிகிறவேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் இவற்றிற்கு மேலே தெய்வப் படைகளிலும் கை வைக்கின்ற சமயம். அந்தச் சமயம் பிரிற்றோ கட்சிக்குப் பேச வந்தவர்கள் எல்லோரும் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் உள்ள பிரபல வழக்கறிஞர்கள், வாதம் இல்லா இடத்திலும் வாதம் வருவிக்கக்கூடியவர்கள். நாவலர் அவர்களின் காசம் அவர்களுக்கு எதிர்பாராத அனுகூலம் அளித்தது. பிரிற்றோவை ஆகாசத்திலே தூக்கிக் கொண்டு போய் வைத்து விட்டார்கள் அவர்கள். இராமநாதன் கட்சி சோர்ந்து போய்விட்டது. விசுவநாத பிள்ளையும் நிலை தளர்ந்து போனார். அவருடைய பார்வை நாவலர் அவர்கள் முகத்தில் விழுந்தது. சனங்களும் அங்கேதான் பார்க்கிறார்கள். தலையணைகள் அங்கும் இங்கும் சிதறின. பொழுந்தனை யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கன லென்ன எழுந்தார். மாகம டங்கலும் மால்விடை யும்பொன் நுடகமமும் நாண நடந்தார். புலவர்களுடைய பாட்டுகளில் அவர்கள் கருதாத கருத்துக்கள் அமைகிறதுண்டு. கம்பருடைய சில அடிகளில் அன்றைக்கு அப்படிப்பட்ட பொருள் அமைந்து கிடந்தது. விலகு பிள்ளை என்று வழக்கமாக சொல்லுவதைச் சொல்லும் முன்னமே விசுவநாத பிள்ளை மேடையில் விலகி இடம் கொடுத்தார். நாவலர் அவர்களின் நிலை, கம்பீரமான தோற்றம், வீறு கொண்ட பார்வை, எண்ணங்களின் வேகம் இவற்றை வர்ணிக்க அந்தச் சந்தர்ப்பத்தில் ஒரு கம்பர் இல்லை. அது கிடக்க எடுத்துக்கொண்டு வா தந்தி தபார் கட்டுக்களை என்றார் நாவலர் அவர்கள். எல்லோரும் பிரமித்துப் போனார்கள். பிரசண்ட மார்தத்திற்குப் பிறகு என்று சொல்கின்ற பிறகு அந்த சபையில் நிலவியது. பேச்சு மூச்சு ஒன்றும் இல்லை. மேலே கிளம்பின பிரிற்றோ கட்சியினர் மெல்ல மெல்ல கீழே இறங்கி தரைமட்டத்திற்கு வந்துவிட்டார்கள். தபால் தந்திக்கட்டுக்கள் நாவலர் அவர்களின் முன்னிலைக்கு வந்து சேர்ந்தன. ஒருவர் ஒருவராகவோ இருவர் இருவராகவோ அன்றி பலர் கூட்டங்கூட்டமாகவோ வாதத்திற்கு வரலாம் என்றார் நாவலர் அவர்கள். அந்த நாட்களில் நல்லூர் கந்தசுவாமி கோயிலாருக்கும் பிராமணர்களுக்கும் பாரிய வழக்கு நடந்தது. கோயிலாருக்கு ஏற்பாட்டாளராக பிரிற்றோ பிராமணரை ஆதரிப்பவர் நாவலர் அவர்கள். அவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கும் செல்வாக்கை பிரிற்றோ அறிவார். பிரிற்றோ நாவலர் அவர்கள் தமக்கு சார்பாயிருந்தால் தாம் பிராமணர்களுக்கு வெற்றி கிடைக்கத்தக்க வகையில் வழக்கை நடாத்தி வைப்பார் என்று தமது அந்தரங்க நண்பர்கள் மூலம் நாவலர் அவர்களுக்கு தெரிவித்து தாமே நேரில் சில கடிதங்களில் தந்திகளில் ஒருவாறு குறிப்பிட்டும் இருந்தார் போலும். இந்த நேர்மையற்ற செயல் நாவலர் அவர்கள் இருதயத்திற் பெரு நெருப்பை கொளுத்திவிட்டது. அந்தக் கடிதங்களும் தந்திகளும் இந்த தபால் தந்திக்கட்டுகளுக்குள் இருக்கும் என்று சொல்ல வேண்டுவதில்லை.
வாதத்துக்கென்று வந்திருந்தவர்களில் இருந்தவர்கள் இருந்தே விட்டார்கள். எழுந்தவர்கள் வேறு வியாசம் பண்ணிக்கொண்டு வெளியிலே போய்விட்டார்கள். போனவர்கள் பின் உள்ளே வரவில்லை. தப்பித்துக் கொள்ள வழிவகைகளின்றி தம்மை அறியாமலே வாய்க்குழறி அகப்பட்டுக் கொண்டவர்கள் தமது உடல் நடுங்க நாத்தழுதழுத்து பிரிற்றோ தக்கவர் அல்லர் என்று தாமே சொல்லி சமாதானப்பட்டுக் கொண்டார்கள். அன்று நடந்த கூட்ட நிகழ்ச்சியோடு பிரிற்றோவின் பிரதிநிதித்துவ கதை நின்றுவிட்டது. ஆறுமுக நாவலர் அவர்களின் ஆசீர்வாதத்தால் சேர் போன் இராமநாதன்துறை அன்று தொடக்கம் அரை நூற்றாண்டுக்கு மேல் இலங்கை சட்டசபையில் ஓரிலங்கை சிவப்பாயிருந்து விளங்கினார். இது இருக்க, அருணந்தி சிவாசாரியர் ஒரு பெரிய மகான். அவருக்கு ஒருவகை வயிற்றுவலி இருந்தது. அவர் அந்த வலியை மாற்றாமல் தமது பிராரத்தம் என்று கருதி அதை அனுபவித்துக் கொண்டு வந்தார். மாணவர்களுக்கு பாடஞ்சொல்கிற போது மாத்திரம் அவர் தமது வலியை அங்கவஸ்திரத்தில் ஆவாகனம் பண்ணி பக்கத்தில் வைத்துவிட்டு பாடம் சொல்வது வழக்கம். அந்த வஸ்திரமும் அதுவரை துடிதுடித்துக் கொண்டிருக்கும். பாடஞ்சொன்ன பிறகு பழையபடி அந்த வலியை எடுத்து வயிற்றில் விட்டுவிடுவார் என்று ஒரு கதை. மேலே கூறிய சபை நடந்த அன்று நாவலர் அவர்களின் காசம் எத்தனையோ வைத்தியர்களுக்கு எடுபடாமலிருந்தது. இந்த காசம் நாவலர் அவர்கள் ஆவேசங்கொண்டு எழுந்து அந்த சந்தர்ப்பத்தில் வருகிறேன் போகிறேன் என்று சொல்லாமலே பறந்துவிட்டது. பண்டிதமணி சி. கணபதிப்பிள்ளை. ஒரே ஒரு குறிப்பு. எனக்கிந்த கதையை ஆயிரம் முறை சொன்னவர்கள் கூட்டத்தை நேரிற் கண்ணால் கண்டவர்களும் அக்கூட்டத்தோடு தொடர்பு பட்டவர்களும் நாவலர் அவர்களின் தமையனார் புத்திரரும் அவர்கள் சரித்திரத்தை எழுதியுள்ளவர்களும் என் ஆசிரியருமாயுள்ளவர்கள். டாக்டர் உயுத்வே சாமிநாதையர் அவர்கள் கதையைச் சொல்லி முடிக்கிற மாதிரி முடிக்கிறதற்காக நானும் எனக்கிந்த கதை வந்த கதையைச் சொல்லியிருக்கின்றேன். நாவலர் எழுந்தார் முற்று பெறுகிறது.